லால்குடி அருகே ஆங்கரையில் ஆமை வேகத்தில் நடைபெறும் வடிகால் வாய்க்கால் பணிகள், சாலையில் வழிந்தோடும் கழிவு நீர், பொதுமக்கள் அவதி. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே ஆங்கரை என்ற இடத்தில் வடிகால் வாய்க்கால் கட்டுமான பணிகள் கடந்த 5 மாதத்திற்கு முன் தொடங்கப்பட்டது. இந்த பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் திருச்சி லால்குடி சாலையில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகின்றது. இந்த சூழலில் கழிவுநீர் செல்ல வழியில்லாமல் சாலைகளில் கழிவுநீர் வழிந்தோடி கொண்டிருக்கின்றது. கழிவுநீர் சாலையில் வழிந்தோடுவதால் இப்பகுதியில் துர்நாற்றமும் வீசி சுகாதார கேடும் ஏற்பட்டு வருகின்றது. எனவே இப்பால பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.